அயலி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேடிக்கிட்டு
இருக்கிற எக்ஸ் தான் கபிலன்னு தெரிஞ்சதும் அயலி கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆஃபீஸர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இதை பாரு, நம்ம வேலைக்கு சொந்த பந்தத்தை எல்லாம் நம்ம காரணம் காட்டிட்டு சென்டிமெண்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடாதுமா, தப்புனா தப்பு தான், வர்மாவையும் புரோஷ்லையும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சாகணும், அதுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸையும் பார்க்கணுங்கிறாங்க.
வர்மாவையும்
இது கேட்ட அயலி அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. ரித்திகாவோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சேன்னு அழுதுட்டு இருக்கும்போது சிவா தான் ஆறுதல் சொல்கிறாங்க, இதை கபிலனை வச்சு தான் வர்மாவை பிடிக்கணும், கண்டிப்பாக ப்ரூஸ்லி இவங்க கையில் தான் சிக்கியிருக்கணும், அவனை பிடிச்சோம்னா எல்லா கதையும் முடிஞ்சிருங்கிறாங்க. இதை கேட்ட அயலியும் சரின்னு துணிச்சலோட சரி கபிலனை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. இந்த பக்கம் ரித்திகா கபிலன் ரெண்டு பேரும் சந்தோஷமாக மணமேடையில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கபிலனுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு. அந்த பக்கமாக போய் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ இதை இந்திராணி பார்த்துடுறாங்க. இந்திராணி பார்த்து கபிலனை கண்டிஷன் பண்ணுறாங்க, என்னடா நினச்சிட்டு இருக்க, ரித்திகாவை தனியாக விட்டுட்டு வந்து என்ன பேசிகிட்டு இருக்க, என் ஃப்ரெண்டு சிங்கப்பூரில் இருக்கான், அவன் என்னை வர சொன்னாக்கான், கல்யாணத்துக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்கிறாங்க. இது கேட்ட இந்திராணி, ஓஹோ அப்படியா, நான் கூட வேற ஒரு புருஷலேன்னு நினச்சிட்டேன், சரிடா சரி ரித்திகா மட்டும் தனியாக நிற்கிறப்ப அங்கே போய் நில்லுங்கிறாங்க. இதை ரித்திகா பார்த்துட்டு ஓடி வந்து என்ன என்ன விஷயமா தனியாக வந்து வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது இந்திராணி சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் வாங்கினா அதுக்கு பில் வாங்காமல் வந்திருக்காங்கிறாங்க. ஓஹோ இதுக்கு கூடவா நீங்கள் கிளாஸ் எடுப்பீங்க, இருங்க உங்களை வச்சுக்கிறேன். என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவ்வளவு நாளாக கண்டிஷன் போட்டது வேற, இனிமே ஏன் புருஷனானதுக்கு அப்புறம் இவங்க என்ன இவங்களுக்கு கண்டிஷன் போடுறது, இனிமே எங்கேயாவது இவன் விஷயத்தில் வந்து தலையிடட்டும், அப்புறம் இருக்கு இவங்களுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரித்திகா இந்திராணி மேலே சரியான கோவத்தில் இருக்காங்க.
கல்யாணம்
முடிஞ்சு அடுத்தது ஊர்வலம் போகிறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கபிலன் இந்த ரித்திகா கூட சந்தோஷமா வாழலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது நடக்காது போல இருக்கே, ஓசிலியை காட்டி கொடுக்கலைன்னா வர்மா கொன்னுடுவான், அவனை காட்டி கொடுத்தா இந்த பக்கம் போலீஸ் என்னை பிடிச்சிருவாங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு கபிலன் முழிச்சிட்டு இருக்காரு.
ப்ரூஸ்
அந்த நேரம் பார்த்து ரித்திகா வந்து, என்ன கபிலன் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் அக்கா பேசுனதையெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா, இனிமேல் உங்கள் அக்கா பேசுறத பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் நீங்கள் என்ன இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, இது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இது இந்திராணி அக்கா தான் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாங்கங்கிறாங்க. அப்படியா, சரி இவ்வளவு நாளாக அவங்க எடுத்து கொடுத்தா பரவாயில்ல, இனிமே அவங்க உங்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுறாங்க. இதை கேட்ட கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ரித்திகா என்ன இப்படி பேசுகிறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்திராணி வந்து, டே கபிலா என்னடா சீக்கிரமாக ரெடி ஆகி வாங்கடா, ஊர்வலத்துக்கு எல்லாம் தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரித்திகா இந்திராணி முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம், பின்னாடியே வந்து நின்று ஒட்டி கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்க. இதை கேட்ட இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏய் யார்கிட்ட என்ன பேசுறீன்னு தெரியுதாங்கிறாங்க.
ஓ
நல்லா தெரியுதே, நான் என் புருஷன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து பக்கத்தில் நின்னது எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க ரித்திகா. நீங்கள் சொல்கிறது எல்லாம் தான் இந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, இனிமேல் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறாங்க ரித்திகா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த இந்திராணி கேட்குறாங்க, ஏய் யார்கிட்ட என்ன பேசுறீன்னு கொஞ்சமாச்சு சுய நினைவாடு தான் பேசுறியங்கிறாங்க. எல்லாம் சுய நினைவாடு தான் பேசிகிட்டு இருக்கேன், இனிமேல் உங்கள் அதிகாரமெல்லாம் என்கிட்ட செல்லாது, உங்கள் பாச்சாவை நீங்கள் முடக்கி வைங்கங்கிறாங்க ரித்திகா. கபிலனையும் என்னையும் உங்கள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு கைப்பொம்மையாக நினச்சிட்டு இருக்கீங்களா, அதுவும் இனிமேல் நடக்கவே நடக்காது. கபிலன் ஏன் புருஷன், இனிமேல் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் அவர் கேட்கணுங்கிறாங்க ரித்திகா. இதா பார் ரித்திகா, தப்பு தப்பாக பேசாத, கபிலனுக்கு எதுவும் தெரியாது, அதனால தான் அவனுக்கு சொல்கிறதுக்காக நான் வந்தேனே தவிர அவனை கைக்குள்ளே வச்சு பொம்மையாக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க இந்திராணி. ரித்திகா பேசுனது எல்லாம் கேட்டு இந்திராணிக்கு சரியான கோவம் வருது.
ஓங்கி அறையலாம்னு கையை தூக்குறாங்க. அப்போ வந்ததும் அயலி கைப்பிடிச்சிடுறாங்க. மேடம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சிடுங்க, அவ இன்னும் எங்க வீட்டு பொண்ணா இருந்துட்டு தான் இப்படி பேசிட்டு இருக்கா, உங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டோட்டலா மாறிடுவா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க அவ மேல கை வச்சீங்கன்னா அது தப்பா போயிடுங்கிறாங்க. இந்திராணிக்கு முன்னாடி போய் அயலி ரித்திகா முன்னாடி நின்று பலார் பலார்னு ஓங்கி அறையிறாங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க, கல்யாணமாகி இன்னும் முழுசா ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளேயே உன்னோட புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டியா, யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க அயலி. அயலி அடிச்சதும் ரித்திகா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை செல்லமா பார்த்துட்டு உடனே போய் ஜமுனா கிட்ட சொல்றாங்க. ஜமுனா அங்க என்ன நடக்குது தெரியுமா, ரித்திகா மாலைங்கழுத்துமா மாப்பிள்ளைக்கு பக்கத்துல கல்யாண குளத்துல நின்னுட்டு இருக்கா, அவளை பார்த்துட்டு அயலி போய் கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறா. ரித்திகா அழுதுகிட்டு இருக்கா, இதெல்லாம் உனக்கு தெரியலையான்னு கேட்குறாங்க செல்லம்மா. இதை கேட்டதும் ஜமுனா கொதிச்சு போய் வர்றாங்க. என்னக்கா சொல்றீங்க, எது ரித்திகாவை அயலி அடிச்சிட்டாளா, அவளை சும்மா விடக்கூடாது, இன்னைக்குன்னு பார்த்து அதுவும் இந்திராணி இருக்கா, மாப்பிள்ளை இருக்காங்க, இவங்க எல்லாம் முன்னாடி இவ போய் இருக்காங்க என் பொண்ணு அடிச்சா, இவளை இவ என்ன பண்ற பாருங்கன்ட்டு வராங்க. ஜமுனா வந்ததும் என்னடி நினைச்சிட்டு இருக்க, ஏண்டி என் பொண்ணை கை வச்சின்னு கேட்குறாங்க. உங்க பொண்ணை நீங்க பொறுப்பே இல்லாம வளர்த்திருக்கீங்கன்னு சொல்றாங்க இந்திராணி. இதை கேட்டதும் ஜமுனா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. அந்த பக்கம் கபிலன் அக்காவுக்காக சப்போர்ட் பண்றாங்க. இதை பாருங்க ஆண்டி, தெரியாம நீங்க கோவப்படாதீங்க, எங்க அக்கா தான் எங்களுக்கு எல்லாமே, எங்க அக்கா என்ன சொல்றாங்களோ அதை தான் நாங்கள் குடும்பத்திலேயே எல்லாரும் கேட்போம். அப்படி இருக்கிற அக்காவையே ரித்திகா தூக்கி எறிஞ்சு பேசிட்டா. எடுத்தெறிஞ்சு பேசினவள உங்க பொண்ணு பெரிய பொண்ணு, அதாவது அயலி தான் வந்து கண்டிஷன் பண்ணாங்க, என்ன தப்பு இருக்கு, அவ கரெக்டா பேசியிருந்தான்னா அவளை யாரும் திட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க கபிலன்.
இதுல
இதை கேட்ட ஜமுனா ரித்திகாவை பாக்குறாங்க. ரித்திகா சொல்றாங்க, இவ திமிர காட்டுறமா, இவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையலையேங்கிற பொறாமையில வந்துதாமா என்னை இப்படியெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லி அடிக்கிறாமாங்கிறாங்க ரித்திகா. மாப்பிள்ளை ரித்திகா அடிக்கும்போது நீங்களும் பார்த்துட்டு பேசாம இருக்கீங்களேங்கிறாங்க ஜமுனா. இதை பாருங்க, எங்க அக்கா தான் எங்களுக்கு எல்லாமே, எங்க அக்காவை அவமரியாதைப்படுத்தி பேசினா அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அக்காவா இல்ல ரித்திகாவான்னு வரும்போது எனக்கு எங்க அக்கா தான் முக்கியம்னு நான் சொல்லுவேன். அயலி செஞ்சதுல தப்பே இல்லைங்கிறாங்க கபிலன். ரித்திகாவுக்கு கோவம் வருது. உடனே கபிலனை திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் உங்க பொண்டாட்டியா இல்ல உங்க அக்கா முக்கியம்னு சொன்னா அப்ப என்ன எதுக்காக கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க ரித்திகா. இது கேட்டதும் கபிலனுக்கு கோவம் வருது. ஏ ரித்திகா, நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, கல்யாணமாகி முழுசா ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளேயே இப்ப என்னெல்லாம் கேட்டுட்டு இருக்க, எங்க அக்காவை ஏத்து பேசினா எனக்கு பிடிக்காது, அக்கா என்ன சொல்றாங்களோ அதை தான் நீ கேட்டு நடக்கணுங்கிறாங்க.
என்
அப்படி சொல்லிட்டு கபிலன் ரித்திகாவை அடிக்கிறதுக்காக கையை வாங்குறாங்க. கபிலா, பொண்ணுங்க மேல என்னடா கை வைக்கிற பழக்கம், முதல்ல கையை இருக்கு அப்படின்னு இந்திராணி திட்டுனதுக்கு அப்புறம் கபிலனோட கோபம் தனிது. ரித்திகா அழுக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே என்ன கல்யாணம் பொண்ணுன்னு கூட பார்க்காம ஆளாளுக்கு அடிக்க வரீங்கல்ல, அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கபிலன் மேல கோவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தேவநாயகி வராங்க. வந்ததும் ஜமுனா கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க, உங்க பொண்ணு பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, அவ இதே மாதிரி பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஜமுனா ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இதை பாரு ரித்திகா, நீ கொஞ்சம் பொறுமையா பேசணும், அவங்களையெல்லாம் ஏத்து இப்படி பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்லைங்கிறாங்க. அம்மா நீ அவங்க பேச்சு தான் கேட்பியா, ஏமா நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா, இது அங்க நிக்கிறாள அயில, இவ தான் என்னமோ பெரிய ரொம்ப அனுபவப்பட்ட மாதிரி இவ எல்லாரும் முன்னாடியே என்ன வந்து கை நீட்டுறா. அந்த இந்திராணி என்னடான்னா அவங்க அவங்களுக்கு நாங்கெல்லாம் அடிமை மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் என்னால பொறுத்து போகிற சொல்றியாங்கிறாங்க. ஆமாண்டி, வாழ போனால் அங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். தாம் தூம்னு ஆடிட்டு இருக்காத, மாப்பிள்ளை நம்ம பக்கம் இருக்க வரைக்கும் தான் நல்லது, மாப்பிள்ளையும் திரும்பிட்டாருன்னா உன் வாழ்க்கையே பாலா போயிடும், ஒழுங்கா பார்த்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுன்றாங்க. ரித்திகா கபிலன் தனியாக போய் பேசிட்டு இருக்காங்க.
என்னங்க உங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போ என் மேலே உங்களுக்கு பாசம் அன்பு எதுவுமே கிடையாதா? இனிமேல் எது சொன்னாலும் உங்கள் அக்காவை கேட்டு தான் செய்வீங்களாங்கிறாங்க. ஆமாம் ரித்திகா, எங்கள் அக்கா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு வீட்டில் எல்லாருமே அதுதான் சரின்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவே எங்கள் அக்காவுக்கு முன்னாடி எதிர்த்து பேச மாட்டாங்கன்னா பார்த்துக்குவேன். அப்படி இருக்கும்போது நீ வந்ததும் அக்காவை பேசுனா ஏற்றுக்குவாங்களா? இதை பாரு ரித்திகா, எனக்காக நீ கொஞ்சம் பொறுத்து போய்க்கோ, அக்கா கிட்ட எதுவும் எதிர்த்தெல்லாம் பேசிட்டு இருக்காத, அதுதான் நமக்கு நல்லதுங்கிறாங்க கபிலன். ஜமுனா அயலியை முறைக்கிறாங்க. இதை பாருங்க சித்தி, ரித்திகா பேசுறது சரியில்லை. இந்திராணி மேடம் எவ்வளோ பெரிய ஆள், அவங்க தான் இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ பாடுபட்டாங்க. ஆனால் அவங்களையே கபிலன் முன்னாடியும் சரி எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப தூக்கி எறிஞ்சு பேசிட்டு இருக்கா. நீங்கள் நல்லது சொல்லிக் கொடுக்கணும் சித்தி, இந்த மாதிரி செய்யறது ரித்திகாவோட வாழ்க்கைக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க அயலி. அதுக்கப்புறம் ஜமுனா சொல்றாங்க, இதை பாரு ரித்திகா, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி சரி வா, ஊர்வலம் போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, மாப்பிள்ளையை கூட்டிட்டு சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டு போறாங்க ஜமுனா. இந்திராணி திரும்பவும் மண்டபத்தில் யார் யார் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துல எதை வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்திராணியை கேட்டு கேட்டு எல்லாரும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ரித்திகா, இந்த அதிகாரமெல்லாம் எவ்வளவு நாளைக்கு நீ இப்படி அதிகாரம் பண்றதா எனக்கு பிடிக்கல, உன்னோட அதிகாரத்தை கூடிய சீக்கிரம் அட்டைக்கு முடக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க ரித்திகா. ரித்திகா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா பாத்தியா அந்த இந்திராணி என்னமா ஆட்டம் போடுறா, அவ வச்சதான் சட்டம்னு சொல்லிட்டு இருக்கா, இதை எப்படிம்மா நான் பொறுத்துக்கிட்டே ஏத்துக்குவேன் அப்படிங்கிறாங்க ரித்திகா. இதை பாருடி, முதல்ல மாப்பிள்ளைய உன் கைக்குள்ள போட்டுக்கோ, அதுக்கப்புறமா இந்திராணியை அடக்கிற வழியை பார்க்கலாம், அதுக்கப்புறம் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர்த்தையும் உன் கைக்குள்ள கொண்டு வந்துரு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா போ. முதல்ல நீ அந்த குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் உன் பேச்சை தாண்டி கேட்பாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க ஜமுனா.
அப்படியும்
ஒரு வேளை அந்த குடும்பத்துக்குள்ள ஒத்து வரலைன்னா நீ கோளாறா கபிலனை வெளியில கூட்டிட்டு வந்துரு, அவருக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் பிரிச்சு கொண்டுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கலாண்டிங்கிற ஜமுனா ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்ட ரித்திகாவும் ஆசைப்பட்டுட்டு, ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதான், இந்திராணியை எப்படி மடக்கி முடக்கணும்னு எனக்கு தெரியும், முதல்ல கபிலனை என் கைக்குள்ள வச்சுக்கிறேன், என் பேச்சை கேட்குற மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் கபிலனை எதிர்த்து பேச வைக்கணும், இந்திராணிகிட்ட மோத விட்டு இந்திராணியை இல்லாமல் பண்ணிடணும், அதுக்கப்புறம் சொத்து பூரா என் புருஷன் பேருக்கு வந்துடும், அந்த சொத்து எங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் சொல்றது தானே எல்லாரும் கேட்கணுங்கிறாங்க ரித்திகா.
இந்திராணியை
ஆமாண்டி ரித்திகா, நீ தான் ரொம்ப புத்திசாலித்தனமாச்சே, சரியான கெட்டிக்காரி நீ தான். அந்த வீட்டில் நல்லவ மாதிரி நடித்து கெட்டிக்காரித்தனமாக உன் புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு சொத்து பூரா உன் கைக்கு வர மாதிரி பாரு, இப்போதைக்கு பேசாமல் அமைதியாக அவங்க சொல்கிறத கேளுன்னு சொல்கிறாங்க ஜமுனா. அம்மா இருந்தாலும் நான் ஆத்திரத்தையும் கோபத்தையும் அடக்கிக்கிட்டு தாம்மா இருக்கேன், இந்திராணி பேசுறதால எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, பொறுமையாக இருக்கேங்கிறாங்க. ஆமாடி, பொறுமையாக இருந்தால் தான் நம்ம காரியம் சாதிக்க முடியும். சரி சரி போ, மாப்பிள்ளை கிட்ட நல்லவெல்லாம் நடந்துக்கோன்ட்டு போகிறாங்க.
கபிலன்
ரித்திகா முகத்தை பார்க்குறாங்க. ரித்திகா அப்படியே முகத்தை தூக்கி வச்சுட்டு கோவமாக வர்றாங்க. ரித்திகாவை சமாதானப்படுத்திட்டு வராங்க கபிலன். இந்த பக்கம் இந்திராணி, ரித்திகா ஏன் இப்படி மாறிட்டா, தூக்கி எறிஞ்சு பேசுகிறா, இவ குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா அப்படின்னு இந்திராணிக்கு அப்பதான் ரித்திகா மேலே சந்தேகம் வருது. அதுவும் தவிர ரித்திகாவோட போக்கு சரியில்லை அப்படின்னு அப்பதான் இந்திராணிக்கு கொஞ்சம் லேசாக படுது. இந்த பக்கம் அயலியை பார்க்குறாங்க. அயலி வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, என் கொஞ்சம் படபடன்னு பேசிடுவா, நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க மேடம், அவளை எப்படியும் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அயலி.
தங்கச்சி
அயலி உன்னோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் ரித்திகா இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கல, சரி போக போக சரி பண்ணிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி இந்திராணி அப்படியே சகஜமாக சிரிக்கிறாங்க. அயலி கபிலனையே பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. கபிலனுக்கு முன்னாடி தான் வர்மாக்கு இதை எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அயலி அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. இவன் தான் வர்மாவா அப்படின்னு பார்த்துட்டு சிவாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
உடனே.
சிவா நாம நினச்ச மாதிரி வர்மா வந்துட்டாங்கிறாங்க. வர்மா வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக போலீஸை வர வச்சிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.